Hi guys, welcome to Big Topic. இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளோட தொல்லை தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். எது பண்ணாலும் பார்த்தோன்னா அதை நாங்கள் தான் பண்ணியிருக்கோம், எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு தவெக, திமுக, அதிமுக, பிஜேபி அப்படின்னு எல்லாருமே பார்த்தோன்னா எடுத்துக்கிறது. இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா இவங்களை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க, இவங்க அண்ணா சீமானை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க, இவங்க அரசியலை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பிம்பத்தை பார்த்தோன்னா கட்டமைச்சிட்டு இருப்பாங்க. இதனால தான் நம்ம சொல்கிறது இவங்க பார்த்தோன்னா மனநல மருத்துவரை போய் மீட் பண்ணுறது நல்லது அப்படின்னு. ஸோ இப்போ என்ன சொல்லிட்டு தெரியுறாங்க அப்படின்னா, அதை பற்றி நம்ம முதலே பார்த்துருந்தாலும் இவங்களுக்கு இன்னொரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்குது. அதுக்குண்டான வேலைகள் போயிட்டுருக்கு. அங்கே கிட்டத்தட்ட 750 குழாய்கள் பதிக்கப்பட்டு தண்ணீர் பஞ்சம் இல்லாத அளவுக்கு பார்த்தோன்னா அங்கே வர தொண்டர்களுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதை வந்து எங்களை பார்த்து தான் காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு நாம் தமிழர் சொல்லிட்டு தெரிஞ்சுது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தவெக அதை வந்து முதல் முறையாக அதை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் இதை பண்ணிருச்சு, இது எப்படி பார்த்தோன்னா பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு தளபதியோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்துச்சு இல்லை, அங்கே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 8லேருந்து 10 லட்சம் வரைக்கும் மக்கள் கூடியிருந்தாங்க, தொண்டர்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. அவ்வளோ மக்களுக்கும் பார்த்தோன்னா தண்ணி கொடுக்குறது அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. அது எக்ஸ்ட்ரா நடந்துருச்சு. ப்ளஸ் அப்போ தண்ணி பிரச்சனையும் இருந்துச்சு, இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு மாநாட்டை பார்த்துட்டு இவ்வளோ பேர் வரும்போது நம்ம இந்த தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது இந்த டைம் இருக்கக்கூடாது அப்படின்றக்காக பார்த்தோம்னா இப்போ இரண்டாவது மாநில மாநாட்டில் நடத்திட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் முதல் பண்ணோம் அப்படின்னு தவெக சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறோம் தவெக தான் முதல் முறையாக அதை பண்ணுது, நாம் தமிழர் பண்ணல. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் பொதுக்கூட்டத்துக்கு இந்த மாதிரி மாநாட்டுக்கு பார்த்தோன்னா ஒரு 8 லட்சம் 10 லட்சம் மக்கள் எங்கேயாவது கூடியிருக்காங்களான்னா இல்லை. மினிமம் ஒரு 50,000 பேர், மினிமம் பார்த்தோன்னா ஒரு 1 லட்சம் பேர் கூடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 8லேருந்து 10 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் வரக்கூடிய ஒரு மாநாட்டுக்கு இவங்க தண்ணி ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு எவ்வளோ குழாய்கள் பதிக்கணும், எவ்வளோ டேங்க் வைக்கணும், எவ்வளோ தண்ணி செலவாகும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தோம்னா பெரிய அளவில் பண்ணுறது. அதாவது இவங்க அந்த 50,000 பேரை கூப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு மாநாடு நடக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 லட்சம் பேரை கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி இதை பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் தவெக சொல்கிறது முதல் முறையாக அதை பண்ணுறது அப்படின்றது. இது புரியாத இந்த தற்கொலை தம்பிக்கு பார்த்தோன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. அவங்க சொல்கிறது இவ்வளோ பேர் கூடுறாங்க, அவங்களுக்கு முதல் முறையாக நாங்கள் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் மற்ற கட்சிகளுக்கு யாராவது இதை பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. இந்த நாம் தமிழரே பார்த்தோன்னா ஒரு 50,000 to 1 லட்சம் பேருக்கு பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் மேக்ஸிமம் முடியும். அதுக்கு மேலே அங்கே கூட்டம் கூட மாட்டாங்க. ஆனால் தவெக அப்படி கிடையாது. எவ்வளோ மக்கள் வருவாங்க அப்படின்றது தெரியும். அதுக்கு முதல் முறையாக பண்ணுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உடனே பார்த்தோம்னா தவெக தொண்டர்கள் வந்து எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு உருட்ட வேண்டியது அண்ணன் மாதிரியே. இவங்க வந்து என்ன அரசியல் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவங்களோட அரசியல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பேசுனா போதும், பேசுனா அவர் தான் தலைவர். ஸோ ஒரு கட்சி ஒரு பேச்சாலே வளர்ந்துச்சு, இப்போ அதே பேச்சால் அழிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது இந்த தம்பிகள் எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ பேச்சு திறமை அப்படின்றது நல்லதையும் கொடுக்கும், ப்ளஸ் கெட்டதையும் கொடுக்கும். முதல்ல நல்லதை கொடுத்துட்டே வந்துட்டு இருந்த இந்த நாம் தமிழர் கட்சி நல்ல விதமான பேச்சுக்களை கொடுத்துட்டு இருந்த இந்த சீமான் அவர்கள் இப்போது எப்போ பெரியாரை பற்றி மாற்றி பேச ஆரம்பித்தாரோ அதுலேருந்து எல்லா விஷயங்களுமே மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. 1 2லாம் கிடையாது. அந்த லெவலில் மாற்றி மாற்றி பேசி பார்த்தோன்னா இப்போ தம்பிகள் மத்தியிலேயே வந்து ஒரு கோமாளி ஆகிட்டார். நிறைய பேர் வெளியே போனதுக்கு காரணம் அதுதான். ஸோ இந்த லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.